Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Inventure Growth and Securities. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். நம்ம சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலாயிரம்னா நாற்பத்தெட்டு கோடி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு வந்து இவங்க ரைட்ஸ் இஷ்யூ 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 பண்ணியிருக்கிறாங்க ஒரு ரூபா அப்படிங்கிற பேசிஸில். அதனால இவங்களுடைய existing share share holding pattern வந்து இப்போ மாறி இருக்கும். மாறும்போது புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகிருக்கும். அதே மாதிரி இபிஎஸும் சப்சிக்வெண்ட்டாக அட்ஜஸ்ட் ஆகிருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய மெயின் ஃபோக்கஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து மெயின் ஃபோக்கஸே ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸில் வந்து இவங்க வந்து ப்ரோக்கரேஜ் சர்வீஸ் பண்ணுறாங்களா இல்லை, ஈக்விட்டி, கரன்சி, கமாடிட்டி, அதுக்கப்புறம் ட்ரேடிங் ஆஃப்ட்டு ட்ரேடிங் ஆப்பை வந்து இவங்களே கொடுக்குறாங்க. அதனால மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதெல்லாம் இவங்க பண்ணுறாங்க. அநேகமாக இவங்க புரோக்கிங் ஆஃபீஸ்ன்னு நினைக்கிறேன், புரோக்கிங் பண்ணுறாங்க. ப்ளஸ் இவங்களுமே இன்வெஸ்ட் பண்ணுறாங்கங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய பிஸ்னஸில் பார்த்தோம்னா ஈக்விட்டி கமாடிட்டி ட்ரேடிங்லேருந்து அறுபத்தி மூணு பர்சன்ட் இவங்களுக்கு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டில் கிடைக்கிது. ரெவென்யூ மிக்ஸ் பார்த்துடலாம். ரெவென்யூ மிக்ஸ் வந்து பார்த்தோம்னா ஃபீஸ் அண்டு கமிஷன் இன்கம்ல வந்து நாற்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஆகும், இன்ட்ரெஸ்ட் டு இன்கம்ல நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஆகும், டிவிடெண்ட் இன்கம்ல பாயிண்ட் டூ பர்சன்ட் ஆகும், அதர் இன்கம்ல சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்டாகவும் இருக்கு. இந்தியாவில் மாத்திரம்தான் சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய ஆப்ரேஷன் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பிரேக்கப் பார்த்தோம்னா ஈக்விட்டி அண்ட் கமாடிட்டி ட்ரேடிங்ல அறுபத்தி மூணு பர்சன்ட் ஆகும், ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் ஆகும், அதர்ஸில் முப்பது பர்சன்டாகவும் இருக்கு. ஸோ இப்போ இதுதான் வந்து இவங்களுடைய ப்ராஃபிட்டுக்கு உண்டான பிரேக்கப் கிடைக்குது. ட்ரெண்ட் லைனில் இந்த கே கேட்டகரி இந்த ஸ்கோர்லாம் கொடுக்கறதெல்லாம் ஒரு ஃபார்முலா பேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம தான் வந்து இதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர் எல்லாத்தையுமே வந்து இதோடைய ஃபண்டமெண்டல் அதோடைய பிஸ்னஸ் மாடல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் நம்ம பா போய் பார்க்கும்போது மாத்திரம்தான் அதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நமக்கு தெரிய வரும். ஸோ இப்போ நம்ம வந்து அந்த சைடும் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ நம்ம ட்ரெண்ட் லைனில் என்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடார்னு கொடுக்குறாங்க. பட் இதில் எனக்கு வந்து அவ்வளோ தூரம் ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் இல்லைங்கிறத புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதுலேயும் எனக்கு கான்ஃபிடென்ட் இல்லை. அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஒரு ரூபா ஐம்பத்தி ஒம்பது பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆகி ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. But moderate rate of return தான் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை.
இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம வந்து இதில் வந்து ஃபினான்ஷியல் ரேஷியோஸில் வந்து பார்த்தோம்னாக்கா எல்லாமே நல்ல ப்ராஃபிட்டபிலிட்டி, ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி காட்டுது. ரிட்டர்ன் ஆன் அசெட்டுக்கு மாத்திரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கம்மியாக காட்டுது, மூணு புள்ளி ஆறு, அஞ்சு புள்ளி அஞ்சு ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு. இதுக்கெல்லாம் இது இதுதான் வந்து பிலோ மாடரேட் லெவல். ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது. அதே சமயத்தில் லிக்விடிட்டி ரேஷியோவும் தேவையான அளவுக்கு ஹையாக இருக்குது. வேல்யூஷன் ரேஷியோவும் இது வந்து அப்ரோப்ரியேட் லெவலில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து இது ஒரு நமக்கு இவங்க இவங்களோட இது வந்து இவங்க ட்ரேடிங் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம். இவங்க ட்ரேடிங் பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ நம்ம அதர் ஒரு கம்பெனின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சயின்டிஃபிக்காக இதுதான் ப்ராடக்ட்னு தெரியும். எவ்வளோ பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்கங்கிறது வேணால் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் இதுதான் ஆப்ரேஷன் தெரியும். இப்போ இவங்களுக்கு லாபமா நஷ்டமா வந்தது, எப்படி அக்கௌண்ட் பண்ணியிருக்கிறாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. அதே சமயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ ரிஸ்க் ஃப்ரீ இருக்கும். எப்போனாக்க இவங்க வந்து ப்ரோக்கரேஜ்க்கு உண்டான பிளாட்ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அதுக்கு உண்டான மெம்பர்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதில் வந்து அவங்க ப்ளே பண்ணும்போது ஃபீ கிடைக்கிது, அது இன்கம், அது வந்து ரிஸ்க் ஃப்ரீ இன்கமாக இருக்கும். பட் இவங்க ட்ரேடிங் பண்ணுறது எல்லாமே வந்து கமாடிட்டி ட்ரேடிங் இதெல்லாம் ஸ்பெகுலேட்டிவ் மார்க்கெட்டில் போடுறாங்கங்கிறது கொஞ்சம் ரிஸ்கியான ட்ரேடிங் தான். அதனால இந்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய டெசிஷன் எடுக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட் பிரகாரம். அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எல்லாம் டூ டிஜிட்ல தான் இருக்கு. டூ டிஜிட்ல இருக்கிறதெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் வந்து பாயிண்ட் ஒன் அப்படிங்கிற ரேஞ்சை தாண்டி வரல. இப்போதான் அதுவும் நாலு நாலு இயரா அது மாதிரி இருக்கு. கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் குவார்டர்லியில வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. அதே சமயத்தில் ரெவென்யூவும் எழுபத்தி ஆறு புள்ளி ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ நமக்கு லாஸ் இருக்கு, இவங்க ட்ரேடிங்ல லாஸ் வந்திருக்கா வரலையா நமக்கு தெரியாது. இல்லாட்டி ட்ரேடிங்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, ரிட்டர்ன் வராம இருக்கு, ஒரு அன்ரியலைஸ்டு ப்ராஃபிட்டா இருக்கு. இந்த மாதிரி எதுவுமே நமக்கு தெரியாதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல வந்து இவங்களோட இபிஎஸ் உடைய லெவல் ஃப்ராக்ஷன்ஸ்ல தான் இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து இதுல என்ட்ரி போட்டுருவோம். நம்ம எக்ஸல் ஷீட்ல போட்டுட்டு அதுல வரக்கூடிய ப்ரைசஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இவங்க ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ல வந்து டிஐஎஸ் யாரும் இல்லை, எஃப்ஐஎஸ் வந்து பெரிய சேஞ்சஸ் எதுவும் பண்ணலை. இவங்களுடைய ப்ரொமோட்டர்ஸ் இதுக்குள்ள போய் பார்த்தா ஆரம்பத்தில் கொஞ்சம் ப்ரொமோட்டர்ஸ் ப்ரொமோட்டர்ஸ் வந்து இருபத்தி ஏழு பர்சன்ட்டோ இருபத்தி அஞ்சு பர்சன்ட்டோ தான் ப்ரொமோட்டர்ஸ் இருக்கிறாங்க. ப்ரொமோட்டர்ஸ் வந்து இருபத்தி ஆறு பர்சன்ட் இருக்கிறாங்க.
இருபத்தி ஆறு பர்சன்ட் தான் ப்ரொமோட்டர்ஸ் இருக்கிறாங்க. ஏர்லி ஸ்டேஜில் ஆரம்பத்துலேருந்தே இவ்வளோதான் இருக்காங்களா, இல்லாட்டி நடுவில் கொஞ்சம் பேர் போயிட்டாங்களான்னு நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இங்கே வந்து பப்ளிக் தான் ஜாஸ்தி இருக்கிறாங்க. இப்போ தான் எஃப்ஐஎஸ் வந்து பாயிண்ட் ஒன் ஃபோர் அப்படிங்கிற லெவலில் செப்டம்பர் டிசம்பரில் என்ட்ரி எடுத்திருக்கிறாங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதில் வந்திருக்கக்கூடிய இபிஎஸ் தகவல்கள், புக் வேல்யூ எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். புக் வேல்யூ ரெண்டு புள்ளி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு உண்டான இது வந்து பாயிண்ட் சிக்ஸ் ரேஷியோவில் போய்கிட்டு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் மைனஸ்ல இருக்கு, அதனால அதுக்கு நமக்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூக்கும் இப்போ இருக்கக்கூடிய பாயிண்ட் ஒன் அப்படிங்கிற இபிஎஸோட ஸ்டேட்டஸ்க்கும் வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் நம்ம நம்ம மார்க்கெட்டில் நார்மலாக புல்லிஷ் ட்ரெண்டில் ட்ரேட் ஆச்சுனாக்க மூணு ரூபாலேருந்து மூணு ரூபா ஐம்பது பைசாலேருந்து நாலு ரூபா ஐம்பது பைசாவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இவன் ரெண்டு ரூபா ஐம்பது பைசா உடச்சிட்டான், ஒன்று புள்ளி அஞ்சை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் ஒரு ரூபாயோ எண்பது பைசாவோ வர்றதுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இது குரோத் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சுன்னா எப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். நமக்கு வந்து எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் வந்திருக்கக்கூடிய ப்ரைஸு நான் சப்போர்ட் எடுக்கல, ஏன்னா அதெல்லாம் ஒரு ரூபா பிலோ ஒரு ரூபான்னு வர்றதுனால நான் சப்போர்ட் மார்க் பண்ணலை. பிபியோட லோ ஒரு ரூபா அறுபது பைசாலேருந்து ரெண்டு ரூபா ஐம்பது பைசா, பிபியோட மிட் பாயிண்ட் அஞ்சு ரூபாலேருந்து ஆறு ரூபா, பிபியோட ஹை பத்து ரூபாலேருந்து பதிமூணு ரூபா. அதை உடச்சு போறான்னாக்கா ஆர் ஒன் பத்தொம்போது ரூபாலேருந்து இருபத்தி மூணு ரூபா வரும். இதெல்லாம் எத்தனை வருஷத்துல வரப்போறாங்கிறதையும் நம்மளால புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியல. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.